மேஷராசி நேயர்களே, இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு சிந்தனை தெளிவாகும் காலம். கடந்த சில மாதங்களாக இருந்த குழப்பம் மெதுவாக குறையும். அவசர முடிவுகள் தவிர்த்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பேசும் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். உங்கள் திறமை சரியான இடத்தில் வெளிப்படும். பெண்களுக்கு மன வலிமை அதிகரிக்கும் மாதம். குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை சமநிலைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும். தேவையற்ற உணர்ச்சி முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சொந்த முயற்சியில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். படிப்பில் கவனம் சிதற வாய்ப்பு உள்ளது. சமூக வலைத்தளங்கள் மற்றும் பொழுதுபோக்குகளை கட்டுப்படுத்த வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருப்பவர்கள் தொடர்ச்சியான பயிற்சி எடுத்தால் முன்னேற்றம் காணலாம். ஆசிரியர் வழிகாட்டல் பயன் தரும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். குறிப்பாக பெற்றோர் அல்லது மூத்தவர்களுடன் பேசும்போது பொறுமை தேவை. வாழ்க்கை துணையின் ஆதரவு நல்ல பலமாக இருக்கும். வீட்டில் அமைதி நிலைக்க நீங்கள்தான் சமநிலை காட்ட வேண்டும். திருமணம், நிச்சயதார்த்தம், வீடு சம்பந்தமான பேச்சுக்கள் ஆரம்பிக்க ஏற்ற மாதம். முழுமையான முடிவுகள் மாத இறுதியில் அல்லது அடுத்த மாதத்தில் வரும். நல்ல நாள் பார்த்து செயல்படுவது அவசியம். உடல் சோர்வு, தலைவலி, கண் எரிச்சல் போன்றவை வரலாம். தூக்கக்குறைவு கவனிக்கப்பட வேண்டும். உணவு நேரம் தவறாமல் காரம் குறைத்து சாப்பிடுவது நல்லது. சிறிய உடற்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கும். வியாபாரத்தில் பொதுவான முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகளை மாதத்தின் இரண்டாம் பாதிக்கு பிறகு தொடங்குவது சிறந்தது. கூட்டாளியிடம் எழுத்து ஒப்பந்தம் அவசியம். பழைய வாடிக்கையாளர்களின் மூலம் புதிய வாய்ப்புகள் வரும். வேலையிடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் எதிர்பார்ப்பு உயரும். உங்கள் செயல்திறன் கவனிக்கப்படும். ஆனால் புகழ் பெற நேரம் எடுக்கலாம். வேலை மாற்றம் குறித்து யோசிப்பவர்கள் இப்போதைக்கு காத்திருப்பது நல்லது. வருமானம் வரும், ஆனால் செலவுகளும் சமமாக இருக்கும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தால் மாத இறுதியில் சேமிப்பு கையில் இருக்கும். கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. முதலீடுகளில் உடனடி லாபம் எதிர்பார்க்க வேண்டாம். பரிகாரம்: நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சிவன் சன்னதிக்கு சென்று 9 தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு நவக்கிரகங்களையும் வழிபட்டு வர வேண்டும். இது உடல், மனம் மற்றும் தொழில், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கும். சந்திராஷ்டமம் 10/2/2026 அதிகாலை 1:11 மணி முதல் 12/2/2026 மதியம் 1:42 மணி வரை மேஷராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. கவனமாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.